Welcome to Shifana's Kitchen. இன்றைக்கி ஒரு புதுவிதமான சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக உருளைக்கிழங்கு வெட்டி இது கூட வறுக்க போகிறோம். சிக்கனும் உருளைக்கிழங்கும் சேர்த்து நான் கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்க எண்ணெயில் போட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கிறணும். உருளைக்கிழங்கு முழுசாகவும் வேகக்கூடாது, அரை பக்குவத்துக்கு வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கிறணும். இது வந்து ஏன் இப்படி நம்ம மெத்தட் செய்கிறோம்னா, சிக்கனோட போடையில் உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டே கரைஞ்சிரும். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து கரையவே கரையாது, அப்படியே இருக்கும். உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பும் லைட்டாக மஞ்சத்தூள் ரெண்டையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கிறணும். இது சாதாரண தயிர் சாதத்துக்கே சைடிஷாக சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ மஞ்சத்தூளும் உப்பும் நல்லா சேர்கிற மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி போட்டாலும் அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ இது வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு பார்த்துக்குறோம். இன்னும் வேகலை, ஒரு இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது. வெந்ததுக்கப்புறம் நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கிறணும். இப்போ இந்த ஆயில் வந்து வேஸ்ட்டாகி நம்ம நினைக்க வேணாம். இதிலேயே நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி சிக்கன் கிரேவி செஞ்சுக்கலாம். இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம் உருளைக்கிழங்க. எண்ணெய் எல்லாத்தையும் வடிச்சிட்டு உருளைக்கிழங்கை மட்டும் எடுத்துக்கிடுவோம். வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யையில் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு உடையவே உடையாது. அப்படியே நம்ம எப்படி நறுக்கணுமோ அதே மாதிரி அதே ஷேப்பில் அப்படியே இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ அதே எண்ணெயில் நம்ம நீல வாக்கில் நறுக்கின பெரிய வெங்காயத்தை இது கூட நம்ம தாளிக்க போகிறோம். வேறு எதுவுமே பட்டை கிராம்பு ஸ்பைசஸ் எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் நீல வாக்கில் நறுக்கின வெங்காயத்தை இப்போ சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறணும். வெங்காயம் நல்லா வதங்குற வரைய வெயிட் பண்ணிவிட்டு, வெங்காயம் குயிக்காக வதங்குறதுக்கு இதில் கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி இந்த எண்ணெயிலே லைட்டாக உப்பு இருக்கிறனால நான் சேர்த்துக்கலை, உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட தக்காளியை சேர்த்துக்கிறணும். தக்காளியும் நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். வெங்காயத்தையும் தக்காளியையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம வந்து இப்போ மசாலா சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி அரை கிலோ சிக்கனை இது கூட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கிறணும்.
இது வந்து ஒரு புதுவிதமான டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளியோட சிக்கன் மசாலாவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து இது கூட வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலே நமக்கு தண்ணி விடும், நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது. தக்காளி வெங்காயம் சிக்கன் மூணையுமே கலந்து விட்டுட்டு நம்ம எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது. இதிலே நமக்கு தண்ணி வந்து சிக்கனில் வந்து தண்ணி விடும், அதுவே நமக்கு இப்போ சிக்கன் வேகிறதுக்கு போதுமானதாக இருக்கும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது. இந்த தண்ணி விட்டுருச்சு. நல்லா எண்ணெயும் தண்ணியும் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்பைசஸ் சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பன் உப்பு வந்து சிக்கன்லேயே போட்டாச்சு, அதனால் இப்போ உப்பு தேவை போட தேவை கிடையாது. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு கூட அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா சிக்கன் டக்குன்னு வெந்துடும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இப்போ இது கூட வந்து நம்ம மசாலாஸை சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் எல்லாமே இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டு தண்ணி லைட்டாக தெளித்து ட்ரை ரோஸ்ட்டாக கூட நம்ம இதை எடுத்து சாப்பிட்லாம். சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கே போடாமல் இப்படி கூட நம்ம செஞ்சு பார்க்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு போட்டு கிரேவியாக செய்கிறனால இதில் வந்து தண்ணி நம்ம சேர்க்கணும். சிக்கன் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வெந்து வந்துருச்சு முக்கால் பக்குவத்துக்கு. அதனால இப்போ நம்ம மசாலா வேகிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ மசாலா வெந்து வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்க அது கூட சேர்த்துக்கிறணும். சேர்த்தோம்னா நமக்கு கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ மசாலா எடுத்து வச்ச பிளேட்லேயே நம்ம இந்த தண்ணியை சேர்த்துக்கிற வேண்டியதுதான். சும்மா அரை கிளாஸ் தண்ணி சேர்த்தா போதும். நல்லா சேர்ந்து கலந்து விட்டுட்டு இது கூட ஆஃப் லெமன் சேர்க்கணும். கொஞ்சம் வெந்து வரட்டும். நம்ம லெமனை இது கூட சேர்த்து உருளைக்கிழங்க கடைசியாக சேர்த்து இறக்கணும்னா சிக்கன் கிரேவி அல்டிமேட்டாக ரெடி ஆயிரும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சுடுசோத்தோட சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இப்போ ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு மூடினதுக்கப்புறம் மசாலாவுடைய பச்சை வாசனை பூரா போயிடுச்சு. நல்லா சிக்கன் கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உருளைக்கிழங்க சேர்த்துக்கிற வேண்டியதுதான். இப்போ நல்லா குழம்பு பக்குவத்துக்கே வந்துடுச்சு. இந்த மாதிரியே நம்ம ரைஸில் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்க சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இன்றைக்கான லன்ச் என்னங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு வாட்டி லஞ்சுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே ஆப்டான கிரேவி இது. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.